மௌரியர்கள் வந்து அசோகன் காலகட்டத்தை தான் எழுத்து வருது. அப்பதான் அசோகனுடைய கல்வெட்டுகள் வைத்து வரலாற்றை எழுதுகிறோம். அசோகனுடைய பெயர் கூட அதிகமாக வரலாற்றுல கிடையாது. அந்த கல்வெட்டுல அவரோட பெயரே தேவனாம் பிரியதஸ் அப்படின்னு வரும். தேவனாம் பியதசி அப்படின்னு வரும். அசோகனுடைய பெயர் வந்து தென்னிந்தியாவில் கிடைக்கின்ற கர்நாடகம், ஆந்திராவில் கிடைக்கின்ற அந்த கல்வெட்டுகள் தான் முதல்ல வருது. வட இந்தியாவில் இருக்கின்ற கல்வெட்டுல அதிகமாக கிடையாது. கர்நாடகா, ஆந்திராவில் கிடைக்கிற மாஸ்கி, எரவடை அது போன்ற இடங்கள்லாம் கிடைக்குது. அசோக மகாராஜா, தேவனாம்பிய அசோக மகாராஜா என்று வருகிறது. அதை வைத்து அசோகன் வந்து தேவனாம்பியன் என்று நம்ம எடுத்துக்கொண்டிருக்கோம்னா வரலாற்றுல. அதனால அந்த காலகட்டத்தில் தான் அந்த கல்வெட்டில் வைத்து தான் அசோகனுடைய மௌரிய பேரரசு நம்ம சொல்றோம். ஆனா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாமர மனிதனும் எழுத்தறிவு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த எழுத்தறிவு நம்ம கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் ஒண்ணு. இவங்க எப்படின்னா இந்த எழுத்துக்களை சமணர்கள் தான் எடுத்து வந்தாங்க என்று சொல்லணும். ஏன்னா சமணர்களுக்கு வந்து அவங்க தான் அறிவாளிகளாக இருந்தாங்க. அவங்க தான் தமிழகத்தில் வந்து நேராக சிரவண பெலகோலா என்ற இடத்துல கர்நாடகத்தில் வந்து அது ஒரு தேரி ஒன்று இருக்கு, ஒரு கதை ஒன்று இருக்கிறது, ஒரு புராண கதை. அது சந்திரகுப்த மௌரியர் பீரியடில் வந்து காலகட்டத்தில் ஒரு பெரிய பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்தில் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து ஒரு 8000 துறவிகளுடன், சமண துறவிகளுடன் வந்து கர்நாடக பகுதியில் இருக்கிற சிரவண பெலகோலாவுக்கு வராரு. அந்த சிரவண பெலகோலாவிலிருந்து ஒரு 4000 சமண துறவிகள் வந்து மதுரைக்கு நேராக இங்கே வந்து இங்க இருக்கின்ற மலைகளெல்லாம் தங்கி அந்த தங்கும் இடங்கள்ல வந்து இவங்களுக்கெல்லாம் தமிழர்களுக்கு எழுத்தறிவை கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே இங்க இருக்கிற பாறைகள் இருப்பதெல்லாம் சமண படுக்கைகள். இப்ப நீங்க போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் சமணர் ஜெயினா கேவ்ஸ், ஜெயினா கேவ்ஸ் தான் வச்சிருப்பாங்க. அது முற்றிலும் தவறு. ஏன்னா சமண மதம், சமணம் என்பதும் பௌத்த மதமும் பொது ஆண்டுக்கு 200-300 தான் வருது. அதுவும் வட தமிழர் தான் வருது. பல்லவர்களுடைய காலகட்டம் சமணமே இங்க வருது. அதுவரை நம்ம வந்து இப்போ ஒரு முத்திரையை காமிச்சாங்க. அந்த முத்திரையை வந்து நம்மளுடைய ஐயா கூட சொன்னார், நம்மளுடைய காரவனுடைய ஆதிகும்பா கல்வெட்டுல வந்து திரமிள சங்கேதா, அந்த திரமிள சங்கேதான்னு பேசும்போது நிறைய வரலாறு வரும். அந்த திரமிள சங்கேதா 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக, அது வந்து கிமு 1175 காரவனுடைய கல்வெட்டு. அதுக்கு 1300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களின் கூட்டமைப்பு சேர சோழ பாண்டியர்கள் இப்போ காமிச்சது ஒரு இதுதான் நம்ம ஃபிஷ். அதனால அந்த லட்சணம் எப்படி இருந்திருக்கும். ஆனால் அந்த கூட்டமைப்புல முடிவாக அசோகனால தமிழ்நாட்டை வந்து வெல்ல முடியவில்லை. ஏன்னா அசோகனுடைய ஆட்சி வந்து கர்நாடகத்தோட முடிஞ்சு போச்சு. அசோகனுடைய கல்வெட்டு இங்க கிடைக்கவே இல்லை. அவனுடைய ஆட்சி வந்து ஆப்கானிஸ்தான் தாண்டி, பலுச்சிஸ்தான் தாண்டி கிரேக்க பகுதி வரைக்கும் இருக்கு. அவனுடைய கல்வெட்டு அது வரைக்கும் கிடைக்குது. தமிழ்நாட்டுல ஒரு கல்வெட்டு கிடைக்கல. அதனால வந்து அவங்களுடைய தாக்கம் வந்து ஏறக்குறைய கிபி 4ஆம் நூற்றாண்டு வரை, 3 4ஆம் பல்லவர்கள் வரும் வரை இங்கு கிடையாது. அதுல பௌத்தமும் சரி, சமணமும் சரி. ஏன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலையில் வந்து போஸ்ட் சங்கம் பீரியட் நம்ம சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் பௌத்தம் சமணம் பற்றி குறிப்புகள் வருது. நீங்க சங்க இலக்கியங்களை எடுத்துட்டீங்கன்னா நமக்கு முக்கியமா இரண்டு தான். தமிழர்களுடைய வாழ்க்கை வந்து இரண்டு தான். ஒன்று வந்து லவ் அண்ட் வார். ஒன்னு வந்து போர் வாழ்க்கை, இன்னொன்று காதல் வாழ்க்கை. அகம் புறம். இந்த அகமும் புறமும் தான் சங்க இலக்கியம் விரவி இருக்கிறது பாடல்ல. ஒரு இடத்துல கூட இந்த தமிழை வந்து எழுத்துக்களை உருவாக்கிய சமணர்கள் உருவாக்குனாங்க இல்லையா, சமணர் பற்றி குறிப்பே எங்கேயுமே கிடையாது. இதையெல்லாம் சொல்லாமல் சமணர்கள் தான் உருவாக்கினா தமிழருக்கு முட்டாளா இருந்தான். சொல்லிடுவோம். ஆனால் இப்போது முதன் முதலாக பொருந்தல் என்ற இடத்துல வந்து அகழாய்வு பண்ணாங்க. அந்த அகழாய்வுல 485 பொது ஆண்டுக்கு முன் 485 முதன் முதலாக அந்த பானை ஓட்டில் இருக்கிற வைர என்ற எழுத்து பொறிப்பை ஆய்வு செய்த பொழுது அது பொது ஆண்டுக்கு முன் 485 வந்தது. சரி, இது ஒரு எழுத்து மட்டும் போதாது, இது மட்டும் போதாது கண்டுபிடிப்பு, இன்னும் பண்ணணும்னு கொடுமணல்ல அகழாய்வு பண்ணும். அந்த இடத்துல வந்து பொது ஆண்டுக்கு முன் 500 அப்படின்னு வந்து அதுலேயும் கூட அதுக்கு கீழே ஒரு 3 அடுக்கு, இந்த ஸ்ட்ராட்டிகிராஃபின்னு நாங்கள் சொல்லுவோம், மண் அடுக்குன்னு, அதுக்கு கீழே 3 அடுக்குல பானை ஓடல் கிடைக்கிறது. மூணாவது அடுக்கு மேல இருக்கிறது தான் நாங்க பார்த்ததுல 500. செகண்டரி பரியல்னு சொல்லுவோம். இறந்தவர்கள் எல்லா இடத்துலயும் நீங்க ஹீரோ ஸ்டோன் தோண்டி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் டெட் பாடி இருக்குன்னா இருக்காது, எங்கேயோ. அதனால தான் கண்ணகிக்கு வந்து இமயமலையில சென்று கல் எடுத்து வந்தார். அந்த கல்லை வச்சு மெமோரியல் ஸ்டோனை வச்சு இப்ப அவங்க எங்கன்னா இறந்துருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டா பிற்காலத்தில் பாத்தீங்கன்னா அரிஞ்சிகை ஈஸ்வரன் ஒரு ராஜராஜ சோழன் வந்து தன்னுடைய தாத்தாக்காக ஒரு பள்ளிப்படை, பள்ளிப்படை என்பது இறந்தவர்களுக்கு எடுக்கப்படுகின்ற கோயில், மேல்பாடி என்ற ஊர்ல இருக்கு. அது அவர் இறந்தது வந்து தொண்டைமான ஆற்று காளஹஸ்தியில. ஆனா அவர் எடுக்கிற பள்ளிப்படை எங்க இருக்குன்னா வேலூர் மாவட்டத்துல மேல்பாடி என்ற ஒரு மாவட்டத்துல மேல்பாடி என்ற ஊர்ல இருக்கு அந்த அரிஞ்சிகை ஈஸ்வரன். அதனால இது வந்து இறந்தவர்களுக்காக எடுக்கப்பட்ட நடுகள்ல அவங்களுக்கு மெமோரியலா எடுக்கிறது, அவர் நினைவு சின்னங்களாக எடுப்பது, அவங்களை வெற்றிக்காக எழுதுவதா இது. ஆகவே இந்த இடங்கள்லாம் இறந்தவர்களுக்காக எடுக்கப்பட்ட படுக்கைகள். இறந்துட்டாங்கன்னா அவங்களை பற்றி ஒரு மெமோரியல் ஸ்டோன். அதுதான் வந்து இதெல்லாம் சமண படுக்கை. சமணர்கள் வந்து இங்கெல்லாம் படுக்கவே முடியாது. நீங்க போய் ஒரு நாள் நைட்ல போய் படுத்து பாருங்க, டேல போய் படுத்து பாருங்க, அரிட்டாப்பட்டிலையோ மாங்குளத்திலையோ எங்க போய் பாருங்க, படுக்கவே முடியாது. இறந்தவர்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு மெமோரியல் ஸ்டோன். அதுல வந்து எந்தவித சமண கருத்துக்களும் கிடையாது. இடங்கள்ல வந்து வம்ப மௌரியர், மௌரியை பற்றி எந்த இலக்கியமும் சொல்லவில்லை. ஆனா வம்ப மௌரியர் என்பது அவங்க வந்து எப்படி எவ்வாறெல்லாம் படையெடுத்தார்கள், அவருடைய தேர்கள் எவ்வாறு சென்றது, தேர்கள் பறக்கும் போது அந்த பறவைகள் எவ்வாறு பறந்தன என்பதை பற்றி குறிப்புகள்லாம் இருக்கு. ஆனா வட இந்திய இலக்கியங்கள் எங்கேயுமே கிடையாது. அசோகருடைய கல்வெட்டு வச்சுதான் நம்ம வரலாறு ஓதுறோம். அதனால வந்து நம்முடைய வரலாறு என்பது மிக மிக பண்பட்டது. அந்த வகையில் இந்த ஒளிப்படத்தை காட்டிவிட்டு நான் மீண்டும் உங்களிடம் பேசுகின்றேன். இதெல்லாம் உண்மையாக நேரடியாக சென்று எடுக்கப்பட்டது கல ஆய்வுகளில், அகழாய்வுகளில். ஆகவே இதை பார்த்து உங்களுடைய தமிழ் தன்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல கடல் கடந்த வாணியத்தை பத்தி ஐயா நிறைய பேசியிருக்காரு. கணியன் பூங்குன்றன், கணியன் பாலன் ஐயா மீது எனக்கு எப்போதும் பற்று உண்டு. மிக சிறந்த தமிழறிஞர், தொல்லியலை இணைத்து அவர் ஆய்வுகளை நடத்தி கொண்டிருப்பவர். சங்க இலக்கியங்களை வைத்து நூல்லாம் எழுதியிருக்காரு. அவர் சொன்னார், கடல் அகழாய்வு கடல்ல வந்து நிறைய சென்றாங்கன்னு. ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆதிச்சநல்லூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆதிச்சநல்லூர்ல வந்து அலெக்சாண்டர் ரே 1904லயே பண்றாரு, 1904. அதுக்கு முன்னால் ஜோகர் என்பவர்லாம் பண்றாரு 1887லயே. அதுக்கப்புறம் வந்து அலெக்சாண்டர் ரே பண்றாரு. தொடர்ந்து 2004 நாங்க பண்ணோம். 2016லயும் 2021லயும் இந்திய தொழில் ஆய்வுத்துறை பண்ணாங்க. இதுல ஒரு ஸ்பெசிபிக்கா என்னன்னா, அந்த கிடைத்த அந்த மண்டை ஓடுகளில் நெற்றி பொட்டில் வந்து ஒரு ஓட்டை ஒண்ணு இருக்கும். ஒரு ஒண்ணுத்துல இருந்தா பரவாயில்ல, ரெண்டுத்துல இருந்தா பரவாயில்ல. ஏறக்குறைய பல மண்டை ஓடுகள் இந்த ஓட்டை இருக்கு. இதை வந்து ராஜா ரெட்டின்றது ஹைதராபாத் அப்போலோ மருத்துவமனையில அவர் வந்து ஒரு மூளை சிகிச்சை நிபுணர். அவர் வந்து இப்ப இருக்கிற அந்த நோய்களுக்கெல்லாம் மூளை சிகிச்சை நிபுணராக இருக்காரு ராஜா ரெட்டி. சிறந்த நாணயவியல் அறிஞர் அவர். அவர்கிட்ட அந்த ஆய்வுகளுக்கு உட்படுத்திய போது ஆதிச்சநல்லூரில் இருந்த மக்களுக்கு வந்து ஒரு நோய் வந்திருக்கு, குறிப்பிட்ட நோய் வந்திருக்கு. அதை ஆப்ரேட் பண்ணி அதை வந்து சரிப்படுத்திருக்காங்க. அந்த ஆப்ரேட் பண்ணதுக்காக இங்க இந்த ஸ்கல்ல ஓட்டை போட்டிருக்காங்க. ஒரு இது வந்து ஒரு டியூமர் மாதிரி ஒரு நோய் வந்திருக்கு. இது பொதுவா யாருக்கு வரும்னா கடலோடிகளுக்கு தான் வரும். கடலோடிகளா தொடர்ந்து கடலோடிகளா இருந்தா அவங்களுக்கு தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற ஐரோப்பிய நாடுகளில் சில கடலோடிகளுக்கு வந்திருப்பதாக சில ஸ்கல்ல நமக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே 3500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, ஏன்னா அது இரும்பு காலம், நாங்கள் நிலப்பொறியியல் ஆய்வாளர்களோட இணைந்து நான் வந்து அந்த பகுதியை ஆய்வு செய்த பொழுது நம்ம நாட்டில் வந்து தாது பொருள் உலோகம் கண்டுபிடிச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஆதிச்சநல்லூர்ல ஓப்பன் மைண்ட்ஸ், திறந்த வழி. நீங்க இங்கிருந்து நீங்க திருநெல்வேலியிலிருந்து தொடர்ந்து ஆதிச்சநல்லூர் பகுதிக்கு போங்க. அந்த பெருமாள் மலைன்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த போற வழியே நிறைய பள்ளம் பள்ளமா இருக்கும். ஆதிச்சநல்லூர் மக்கள் அங்க தாமிர